தற்போதைய அண்மை செய்தி, நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் மழை காரணமாக ஒரே நாளில் நான்கு அடி உயர்ந்த வைகை அணை நீர்மட்டம். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ஒரே நாளில் நான்கு அடி உயர்ந்துள்ளது வைகை அணையின் நீர்மட்டம். நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து பெய்து வரும் மழை காரணமாக ஒரே நாளில் நான்கு அடி உயர்ந்த வைகை அணை நீர்மட்டம். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். நீர்பிடிப்பு பகுதி பகுதிகளில் பெய்து வரும் மழை காரணமாக ஒரே நாளில் நான்கு அடி உயர்ந்த வைகை அணையின் நீர்மட்டம். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து பெய்து வரும் மழை காரணமாக ஒரே நாளில் நான்கு அடி உயர்ந்துள்ளது வைகை அணையின் நீர்மட்டம். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ஒரே நாளில் நான்கு அடி உயர்ந்துள்ளது வைகை அணையின் நீர்மட்டம். நீர்வரத்து அதிகரிப்பதால் ஐம்பத்து ஒன்பது புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் அடியை எட்டியது வைகை அணை நீர்மட்டம். கூடுதல் தகவல்களை தருவதற்காக தேனியிலிருந்து இணைகிறார் செய்தியாளர் பாலமுருகன். பாலமுருகன், இது குறித்த விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் மோனிசா. அதாவது தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே அமைந்துள்ள மொத்தம் எழுபத்தோரு அடி உயரம் கொண்ட வைகை அணையானது தேனி, மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய ஐந்து தென் மாவட்டங்களின் குடிநீருக்கும் விவசாயத்திற்கும் முக்கிய ஆதாரமாக விளங்கி வருகிறது. இந்நிலையில் தேனி மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாக பெய்து வரும் கனமழை காரணமாக வைகை அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளான கொட்டக்குடி ஆறு, வீரபாண்டி ஆறு, முல்லை பெரியாறு, மூல வைகை ஆறு உள்ளிட்ட ஆறுகளில் நீர்வரத்து அதிகரித்ததன் காரணமாக வைகை அணையின் நீர்மட்டமானது கிடுகிடுவென உயர்ந்தது. நேற்று ஒரே நாளில் மட்டும் வைகை அணையின் நீர்மட்டம் நான்கு அடி உயர்ந்துள்ள நிலையில் தற்போது வைகை அணையின் நீர்மட்டம் ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து ஜீரோ அடியை எட்டியுள்ளது. தற்போதைய நிலவரப்படி வைகை அணை நீர்மட்டமானது ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து ஜீரோ அடியாகவும் அணைக்கான நீர்வரத்தானது வினாடிக்கு ஏழாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஏழு கனஅடியாகவும் அணையில் தற்போது நீர் இருப்பானது மூவாயிரத்தி நான்குத்தி நானூத்தி இருபத்தி நான்கு மில்லியன் கனஅடியாகவும் உள்ளது. அணையிலிருந்து தற்போது மதுரை மற்றும் தேனி மாவட்ட குடிநீர் தேவைக்காக மட்டும் அறுபத்தி ஒன்பது கனஅடி தண்ணீர் திறந்து விடப்படுகிறது. தற்போது நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் தொடர் கனமழை காரணமாக வைகை அணை நீர்மட்டமானது வேகமாக உயர்ந்து வருவதால் ஐந்து மாவட்ட பாசன விவசாயிகள் தற்போது மகிழ்ச்சி அடைந்து வருகின்றனர்.
பாலமுருகன், தகவல்களுக்கு நன்றி.